நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நாளை திங்கட்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வட்டத்திற்குட்பட்ட பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு மட்டும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பள்ளி கல்லூரிகளில் தேர்வுகள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டிருப்பின் சம்பந்தப்பட்ட மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தொடர்புடைய பணியாளர்களுக்கு இந்த விடுப்பு பொருந்தாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறைக்கு பதிலாக ஜூலை பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று திருப்பரங்குன்றம் வட்டத்திற்குட்பட்ட பள்ளி கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு மட்டும் வேலை தினமாக அறிவிக்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினான்காம் தேதி திங்கட்கிழமை அன்று திருப்பரங்குன்றம் வட்டத்திற்குட்பட்ட பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. இந்த விடுமுறையை ஈடு செய்யும் பொருட்டு ஜூலை பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று வேலை நாளாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் ஏதாவது ஸ்கூல்ஸ்ல வந்து எக்ஸாம் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்கன்னா அதெல்லாம் வழக்கம் போல் நடைபெறும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.